புதுச்சேரியில் ஏர்போர்ட் சாலையில் நாவலர் பள்ளி அருகில் தனியார் பேருந்து ஒன்று திடீரென்று பழுதாகி நடுரோட்டில் நின்றது. இதனால் அங்கு வாகனங்கள் செல்வதற்கு தடையாக இருந்தது. தனியார் பேருந்துகள் டைமிங் பிரச்சனைகள் மற்றும் பொதுமக்களின் உயிர்களை மதிக்காமல் வேகமாக செல்வதும் விபத்துகள் ஏற்படுத்துவதும் வாடிக்கையாகிவிட்டது. ஆனால் அவர்கள் பயணிகளின் சீட் வசதி மற்றும் நின்று பயணம் செய்பவர்களின் கைப்பிடிகள் போன்றவற்றில் கவனம் செலுத்துவதில்லை. ஏர் ஹாரன் பொருத்தி கொண்டு வேகமாக செல்வதும், பள்ளி, மருத்துவமனை என்று கூட பாராமல் ஏர் ஹாரன்களை அதிகமாக எழுப்புவதும், டைமிங் பிரச்சனையில் பேருந்துகளை முந்துவதில் அவர்கள் அக்கறை செலுத்துகின்றார்களே தவிர பயணிகளுக்கும் மக்களுக்கும் எந்த ஒரு பாதுகாப்பும் பொறுப்பும் இல்லாமல் தனியார் பேருந்து நிறுவனங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதேபோல் சென்ற வாரம் கூட பேருந்து வேகமாக சென்ற பிரச்சனையில் நர்ஸ் மற்றும் வழக்கறிஞரை தாக்கிய வீடியோ வலைதளங்களில் பரவலாக பரவி வைரலானது. தனியார் பேருந்து நிறுவனங்கள் மற்றும் அதன் உரிமையாளர்கள் பொதுமக்களின் உயிரை கருத்தில் கொண்டு பேருந்துகளை ஒழுங்காகவும் மெதுவாகவும் செயல்படுத்த வேண்டும் என்றும், போக்குவரத்து துறை இதில் தலையிட்டு சரியில்லாத பேருந்துகள் மற்றும் அளவுக்கு அதிக வேகம் செலுத்தும் பேருந்துகளையும் அவர்கள் தடை செய்ய வேண்டும் என்றும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் எண்ணமாக உள்ளது. ஆனால் போக்குவரத்து துறையும் RTO அதிகாரிகளும் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார்களோ என்றும், இவர்கள் சாலையில் செல்லும் பேருந்துகளை பார்ப்பதில்லையா என்றும் பொதுமக்கள் கேள்விகளையும் எழுப்புகின்றனர்.